Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஸ்லீவ்ஸோடைய டிசைன் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நான் ஏற்கனவே ஸ்லீவ்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். உள்ள லைனிங் போட்டு இந்த மாதிரி மடக்கி, உள்ள லைனிங் போட்டு இந்த மாதிரி மடக்கி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ள மெஷர்மெண்ட் என்னென்னா, இங்கே பாருங்க, நான் வந்து இதை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட்டோ நீங்கள் அதுக்கு தகுந்தால நீங்கள் எடுத்துக்கலாம். ஹைட் வந்து இந்த மாதிரி 9 இன்ச் எடுத்திருக்கேன். விட்த் வந்து 7.5 இன்ச் இதுக்குள்ள விட்த்து. இதுதான் நம்ம ஸ்லீவ்ஸோடைய மெஷர்மெண்ட் இந்த மாதிரி எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு இதில் டிசைன் பண்ணதுக்காக இந்த மாதிரி பட்டி, வந்து ஒரு 10 பட்டி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதுக்குள்ள விட்த்து வந்து ஒரு 12-13 இன்ச், நான் 12 இன்ச் எடுத்திருக்கேன். அது மாதிரி இந்த ப்ராட் வந்து ஒரு 3 இன்ச். ஸோ இதே மாதிரி ஒரு 10 பட்டி எடுத்துக்கணும். அப்புறம் இது இந்த மெஷர்மெண்ட்டில். ஸோ சென்டரில் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி சின்ன சின்ன கோல்டன் பீட்ஸ் எடுத்திருக்கேன், இது டிசைனில் சென்டரில் வைக்கிறதுக்கு. ஸோ இவ்வளோ தான் நம்மளுக்கு இந்த ஸ்லீவ்ஸ் வைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள். ஸோ ஃபஸ்ட்டு இதை வந்து இப்படி மடக்கி ஸ்டிச் பண்ணிக்கலாம். மடக்கி ஸ்டிச் பண்ணிவிட்டு இதை திருப்பிக்கிடணும். திருப்பிட்டு அயன் பண்ணிட்டோம்னா வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஸ்லீவ்ஸில் உள்ள டிசைன் பண்ணதுக்கு வந்து நீட்டாக வரும். எந்த ஒரு ட்ரெஸ் தைச்சாலுமே எந்த ஒரு ஃபேப்ரிக்குமே இப்படி ஸ்டிச் பண்ணிவிட்டு அயன் பண்ணிட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி ஃபினிஷிங்கில் வரும். ஸோ இந்த மாதிரி 10 பட்டி எடுத்து இப்படி ஸ்டிச் பண்ணி திருப்பிக்கிடலாம். திருப்பிட்டு இதை வந்து இப்படி, இது இப்படி வந்து பார்க்கறதுக்கு இது இப்படி இருக்குது. இதை நம்ம அயன் பண்ணியாச்சுன்னா பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக நம்மளுக்கு அழகான ஒரு பட்டி ஷேப் கிடச்சிக்கிடும். ஸோ இது இப்படி அயன் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி 10 பட்டி இப்படி அயன் பண்ணி வச்சாச்சு. இது வந்து பார்க்கறதுக்கு பாருங்கள், இப்படி அயன் பண்ணோன்னே இவ்வளோ பர்ஃபெக்டாக அழகாக இருக்குது பார்க்க. இது எல்லாமே இது மாதிரி தான் மடக்கி. ஸோ இப்போது இதை வந்து ஷார்ட்ஸ் இருக்கலாமா இப்படி வச்சுட்டு மார்க் பண்ணியாச்சுன்னா அது என்னென்னா மேலே தெரியும். அதனால் மார்க் பண்ணாமல் நான் இப்படி இப்படி பண்ணிட்டோம்னாலே பாருங்கள், உங்களுக்கு ஒரு கோடு மாதிரி விழுந்துடும். ஸோ இதுதான் நம்மளுக்கு இதோடைய மார்க்கிங். ஃபஸ்ட்டு வந்து இப்படி வச்சு இங்கே தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். இதை எடுத்துட்டு இதில் இந்த சைடு வைக்கணும். இந்த சைடு வந்து இதுக்கு மேலே இப்படி ஓவர்லேப் ஆகிற மாதிரி இப்போ இந்த சைடு இப்படி இந்த பக்கம் இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணியாச்சு. இது என்னென்னா ஒரு ஒரு சைடு வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதனால அந்த ஃபேப்ரிக் இப்படி எடுத்து எடுத்து தான் வைக்கணும். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாகவே இப்போ இந்த சைடு தைக்க பட்சத்தில் இப்படி திருப்பிக்கிட்டு இது வந்து இப்படி ஓவர்லேப் ஆகி இப்படி வரணும். இதுதான் நம்மளுடைய சென்டர் பாயிண்ட். அடுத்தது வந்து பாருங்க, அடுத்தது வந்து இப்படி வச்சுட்டு அதே மாதிரி இந்த சைடு இது வந்து சென்டரில் நம்ம வந்து பேர்ல்ஸ் வைப்போம். அப்போ வைக்க பொசிஷன் நம்ம வந்து கரெக்டாக இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிடலாம். இப்போது இப்படி வச்சுட்டு பாருங்க, இங்கே பாருங்க, இது இப்படி நான் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் இப்படி வச்சு காணிச்சிட்டு இந்த மாதிரி ஸ்டிச் போட்டுருங்கன்னு சொல்கிறேன். இல்லைன்னா இங்கே பின் பண்ணிட்டு கூட பண்ணிடலாம். இது வந்து இந்த லேயர் இப்படி வரும். இந்த கோட்டை மட்டும் கவனிச்சுக்கிடணும். இதான் நம்ம சென்டரு. அடுத்தது வந்து எக்ஸ்ட்ரா இருக்க ஃபேப்ரிக்கை வந்து நம்ம அப்புறம் கட் பண்ணிக்கலாம். இங்கெல்லாம் இது இப்படி. அதுக்கு அடுத்தது நெருங்க இப்படி வரும். அதுக்கு பிறகு இந்த ரஃப் போர்ஷன் வந்து இப்படி தெரியக்கூடாது. அதுக்கு அடுத்தது வந்து பாருங்க, நம்ம இப்படி வச்சுட்டு ரெண்டு சைடுமே இப்படி ஸ்டிச் பண்ணிடணும். நீங்கள் வந்து சென்டரில் இப்படி பின் குத்திட்டு கூட ரெண்டு சைடு இப்படி ஸ்டிச் பண்ணிடலாம். இது இப்படி கரெக்டாக வச்சுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் இப்படி கட் பண்ணிடலாம். பாருங்கள், இப்படி அழகாக லேயர் லேயராக வந்துட்டு இப்போது இதை வந்து எங்கள் சென்டரில் பேர்ல்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ண வச்சுட்டு நம்ம கரெக்டாக இதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி லேயர் லேயராக வந்திருக்கு. இங்கே வந்து நீங்கள் கரெக்டாக இந்த ரெண்டு இந்த எண்ட் பாயிண்டில் ஸ்டிச் பண்ணணும். இதை ஸ்டிச் பண்ணச்சுல கரெக்டாக அந்த ஃபேப்ரிக்கை பாருங்கள், இது ரெண்டுக்கு சென்டர், இதில் பேர்ல்ஸ் வச்சு இந்த பீட்ஸ் வச்சிடலாம். நம்ம இந்த பாயிண்ட்டு இப்படி மேலே வரும். பாருங்கள், இது இப்படி மேலே. ஸோ இப்போ இந்த பாயிண்டில் கரெக்டாக இந்த மாதிரி சென்டரில் பாருங்கள். இனிமேல் இந்த போர்ஷனை நீங்கள் கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இந்த சைடு இன்னொரு பீட்ஸ் வரும். கரெக்டாக எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி இப்படி வச்சுட்டு ஃபஸ்ட்டு கரெக்டாக அதை இங்கே இந்த மாதிரி ஒரு பீட்ஸ், அதுக்கு பிறகு இதையும் இப்படி வச்சு இங்கே, அப்புறம் இந்த இடத்துல, அப்புறம் இதை அப்படி கரெக்டாக வச்சுட்டு இங்கே. ஸோ இப்படி வச்சாச்சுன்னா என்ன ஆகும்னா இந்த இடமும் நல்லா ஃபிக்ஸ் ஆயிரும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் இந்த எட்ஜில் என்ன பண்ணணும்னா இதை இப்படி சின்னதாக அப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இங்கேயும் இந்த எண்டில் ஒரு பீட்ஸ் வச்சாச்சுன்னா இது ஃபுல் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிரும். பாருங்கள், பேர்ல்ஸ்லாம் இப்படி வச்ச பிறகு பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்கள் வந்து இதே மேட் கலருக்குள்ள ஃபேப்ரிக் எடுக்கணுன்ட்டு கிடையாது. இதில் வந்து நீங்கள் ஃபேன்சி சாரீக்கு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து சாரீக்குள்ளே அந்த பீஸ் கூட கட் பண்ணி இல்லைன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் கூட இந்த மாதிரி பட்டி வைக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம இப்படி மடக்கி இது வந்து சிம்பிளாக ஒரு டிசைன், பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி அழகாக ஒரு ஸ்லீவ்ஸ் ரெடி ஆகிட்டு. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். Sew with Sweety சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.